Hi friends, Bindhu organic கார்டன்லேருந்து bindhu பேசுகிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அமோகமாக, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக, நல்ல ஒரு விழிப்புணர்வோட கோவையில் நடந்த மாபெரும் மரபு விதை பகிர்வு திருவிழா தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி சித்தாப்புதூரில் நேற்றே முந்தின நாள், அதாவது ஜூன் 21 ஞாயிற்றுக்கிழமை நடந்த நிகழ்ச்சி தாங்க. இந்த பகிர்வு பார்த்தீங்கன்னா 3 அமைப்பு, அதாவது தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு, கோயம்புத்தூர் மாடித்தோட்ட குழு, அப்புறமா பார்த்தீங்கன்னா கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு
அப்படின்னு 3 அமைப்புகளும் நல்ல முறையில் ஆர்கனைஸ் பண்ணியிருந்த அமைப்பு தாங்க இது. ஈரோடு, திருச்சி, மதுரை அப்படின்னு பல மாவட்டங்களில் நடந்த விதை பகிர்வு கடைசியாக பார்த்தீங்கன்னா கோவையில் நடந்து முடிஞ்சுதுங்க. இப்படி ஒரு நிகழ்வு நடக்க காரணமாக இருந்த அமைப்புகளுக்கும் அதை பக்காவாக அமைச்சு தந்த அங்கங்களுக்கும் ஒரு பிக் பிக் சல்யூட் சொல்லிக்கலாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? காய்கறிகளோட விலை அதிகமாச்சுன்னா காசு இருக்கிறவங்க தான் பெரிய பெரிய கடையில் காய்கறி கீரையை வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற நிலைமை மாறி விஷம் இல்லாத ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காத காய்கறிகளை சாப்பிடணும் அப்படிங்கிற நிலைமை வந்துடுச்சு. அதை நினைச்சாலும் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது இல்லையா? ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டமோ மாடி தோட்டமோ இல்லை பால்கனி தோட்டமோ அமைச்சு நஞ்சு இல்லாமல் சாப்பிட நாம் தொடங்கிட்டோம். விவசாயம் பற்றின விழிப்புணர்வு, விவசாயிகளோட மகத்துவம் எல்லாருக்குமே புரிந்து விட ஆரம்பிச்சாச்சு. இதற்காகவே பல அமைப்புகள் தமிழ்நாட்டில் படாத பாடுபடுறாங்க. பல இடங்களில் போய் விதை சேகரித்து, அதுவும் மரபு ரக விதைகள் சேகரித்து இப்படி ஒரு கூடல் நடத்தி பகிர்ந்து கொள்வதே மிகப்பெரிய விஷயம். பல கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பல தூக்கம் கெட்டு செய்யப்பட்ட நிகழ்வு தாங்க இது. எல்லா மாவட்டத்தையும் விட கோவையில் அதிகமாக மக்கள் வந்தது இன்னும் பிரமிக்கத்தக்கதாக இருந்துங்க. ஆனால் கோவை மாவட்டம் முழுவதும்லேருந்து இவ்வளோ மக்கள் தானா அப்படிங்கிற கேள்வியும் வர ஆரம்பிச்சுது. இதில் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, தோட்டம் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே அவங்களால முடிஞ்ச நாற்றுகளோ செடிகளோ கட்டிங்ஸோ விதைகளை எடுத்துக்கிட்டு வந்ததாங்க. அது இன்னும் பயனுள்ளதாக இருந்ததுங்க. இல்லாதவங்களுக்கு பகிர்றதுக்கும் வசதியாக இருந்தது. இதெல்லாம் பார்க்குறப்போ இதெல்லாம் இருக்கா அப்படின்னு எல்லாரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடிச்சுங்க. இதனாலே எல்லா மக்களிடையும் பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுங்க. என்னென்ன விதை இருக்குங்க, என்னென்ன செடி இருக்கும்னு அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை மக்களிடையே ஒரு விதமான சந்தோஷத்தை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 350க்கு மேலே மக்கள் திரண்டு வந்திருந்தாங்க. உட்காரதுக்கே இடம் பத்தாம போச்சுது, அவ்வளோ கூட்டம். டைம் பார்த்தீங்கன்னா 9லேருந்து 12 மணி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் 3 மணிக்கு தான் முடிஞ்சதுங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா 1 மணிக்கெல்லாம் சிலர் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பாதி பேர் கூட இல்லை. இருந்தாலுமே அமர்க்களமாக அட்டகாசமாக ஒரு ஃபோட்டோ எடுத்து உற்சாகம் ஒரு கூக்குரலும் போட்டு ஃபோட்டோ எடுத்துட்டோங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பயணம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களும் இணைஞ்சிருக்காங்க.
பிரியா சிஸ்டர் வந்ததும் நல்ல ஒரு கைத்தட்டலோட வரவேற்றோம்.
தொடர்ச்சி அவங்களுக்கு எல்லாரும் ஒரு வரவேற்பு கொடுத்துருவோம்.
வீடியோவில் தாங்க பார்த்துருப்பேன், ஆனால் நேரில் பார்த்து ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்துறதுல கொள்ளை கொள்ளும் சந்தோஷங்க. அவங்க பேச்சு எல்லாரையும் மெய் மறக்க செஞ்சதுங்க.
பிரியா ராஜநாராயணன். இது 17வது வருடம். மரபு ரக விதைகளை பயன்படுத்தி ஒரு 4 பெயிண்ட் பக்கெட்டில் ஒரு வீட்டு தோட்டமாக அமைச்சு எனக்கான உணவை நான் உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 3 ஏக்கர் நிலத்துல விதை தீவை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறோம். அது பொருட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கு. நிறைய மரபு ரக விதைகளை காப்பாற்றி பரவலாக்கப்பட்டதுங்கிறதுக்காக நிறைய பயணங்கள் மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்கிறோம். முக்கியமாக நம்ம என்ன வேணாலும் வேலை பார்க்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், ஆனால் வீட்டுக்கு ஒரு விவசாயியாகவும் இருக்கணும். என்ன வேலை பார்த்தாலும் சரி, வீட்டுக்கு ஒரு விவசாயியாகவும் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நஞ்சில்லா காய்கறி வருங்காலத்தில் கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப சிரமம். இன்னைக்கே செடி வளமாக இருக்கும். செடி வளமாக இருந்தால் எந்த பூச்சிகளும் சாப்பிடாது. இதை மட்டும் ஞாபகம்.
சுந்தர அண்ணாவும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து விதைகளை பற்றி வந்து பேசியிருப்பாங்க. விதைகள் வந்து எப்போ வந்து பயிரிடலாம், எந்தெந்த பட்டத்துக்கு வந்து பயிரிடலாம், அது வந்து வீட்டு தோட்டத்துலையா இல்லை மாடி தோட்டத்தில் இல்லை நிலத்துலையா, பெரிய பெரிய நிலத்துலையா, இந்த மாதிரி பயிரிடுறதை பற்றி அழகாக வந்து ஒவ்வொரு விதைக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அழகாக வந்து விதை பற்றி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து வாங்கி வைக்கிற டைம், ஒவ்வொரு விதைகளும் வாங்கி வைக்கிற டைம், ஓ இதுக்காக தான் அப்படின்னு நாங்கள் கூட வந்து பேப்பரில் வந்து எழுதி நோட் பண்ணியிருந்தோம். அவங்களும் வந்து ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேயே நமக்கு வந்து என்னென்ன விதைகள் வந்து அவங்க பகிர்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை நம்ம போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 57 வெரைட்டி விதைகளை வந்து கொடுத்துருந்தாங்க. பேர் தெரியாத விதைகளும் என்னென்னமோ இருந்தது. மலை வெண்டை, மர வெண்டை அப்படிங்கிறது நிறைய வெண்டையிலே வந்து வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. ஸோ அதை பற்றி ஒவ்வொன்றத்தையும் பற்றி நல்ல விதமாக எல்லாருக்கும் புரியும்படி எடுத்து சொன்னாங்க. அதே மாதிரி அந்தந்த டைமில் வந்து சந்தேகங்கள் எழுந்ததுக்கும் அவர் வந்து அழகாக வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஸோ இந்த விதை பகிர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குரூப்பில் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. நீங்கள் வர்ற டைம் வந்து நோட்டோ பென்னு, அப்புறமா பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து சேகரிக்கிறதுக்காக, அதாவது எடுத்துகிட்டு வர்றதுக்காக நியூஸ் பேப்பரோ இல்லை வந்து கவரோ நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, அப்படின்னா வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சிலர் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த மாதிரி எழுதி எடுக்கிறதுக்காக.
பயன்படுத்தி அந்த விதைகளை மறுபடியும் கொண்டு வாங்க. உங்களை மாதிரி இப்போ நீங்கள் எப்படி இப்போ புதுசாக உட்காந்துருக்கீங்க, நீங்கள் அந்த வருஷம் இங்கே உட்காந்து உங்கள் விதைகள் இங்கே மறுபடியும் வரவங்களுக்கு பகிரப்படணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ அந்த முயற்சியில நீங்கள் முழு வீச்சாக இருக்கலாம். அதுக்கான என்ன உங்களுக்கு சப்போர்ட் வேணும், விதை எடுக்கிறதோ இல்லை அதை பாதுகாப்புங்களோ எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லித்தர தயாராக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து அதை கற்று
பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டெரஸ் garden, அதாவது சிடிஜி குரூப்பில், அதாவது வடபழனி ஜோனில் இருக்கிற அட்மின். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இலைகளை வச்சு மட்டுமே நீங்கள் காம்போஸ்ட் ரெடி பண்ணி செடிகளை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு அழகாக வந்து சூப்பர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டாலே உங்களுக்கே புரியும்.
Suri Vadavalli zone, Coimbatore terrace gardener குரூப்பில் இருக்கேன். உழைத்தூண் குரூப்பில் இருக்கேன். சுந்தரம் வந்து எனக்கு ஒரு 8 வருஷமாக தெரியும். எனக்கு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம கோவை எல்லாரும் ஒரு ப்ராமிஸ் வச்சுக்கோங்க ப்ளீஸ். நம்ம waste segregation is very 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 important. Please wet waste வந்து நம்ம ஈஸியாக, நம்ம இவ்வளோ பேர் வந்து காய்கறிங்க வளர்த்த போகிறோம், ஈஸியாக நம்ம வந்து கம்போஸ்ட் பண்ணிடலாம். நான் வந்து 40 நாளைக்கு ஒரு வாட்டி தான் ஒரே ஒரு கார்பேஜ் கவர் வெளியில் போகுது. அதுவும் வந்து என் கண்ட்ரோல் இல்லாமல் போகுது. அதுவும் நியூஸ் பேப்பரில் ரேப் பண்ணி தான் போகுது. இந்த சின்ன சின்ன ஏதோ ஒரு பிளாஸ்டிக் அது இதுன்னெல்லாம் வந்து சேர்றதெல்லாம் வந்து சேர்த்து ஒரே ஒரு கார்பேஜ் கவர் தான் போகுது எனக்கு வெளியில். மற்றபடி நான் எல்லாத்தையுமே கம்போஸ்ட் பண்ணுறேன். இலை சீசன் இப்போ ஆயிடுச்சு உங்களுக்கு. அக்டோபர்லேருந்து உங்களுக்கு பிப்ரவரி வரை இலை விழுந்துட்டு தான் இருக்க போகுது. எங்கள் காலனியில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், லலிதா வந்திருக்கா இங்கேன்னு. ஏன்னா நான் ரோடெல்லாம் கூட்டுவேன். கூட்டி அந்த இலையெல்லாம் வாரி வாரி என்னோட பேக் எது தெரியுமா, என்னோட பழைய நைட்டியை வந்து தலையில போட்டு நம்ம இந்த நெக்கு இந்த ஆர்ம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை கட்டினா நல்லா பெரிய பேக்காக வந்துடும். நம்ம அது மேலே இலையை போட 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 அதுதான் எங்களுக்கு பீன் பேக், லீஃப் பேக் எங்களுக்கு டெரஸில். அதை கட்டிட்டு மூட்டையை போட்டு அது மேலே தான் உட்காருவோம். உங்களுக்கு ஈஸியாக 20 டேஸில் அது அமர்ந்துட்டு போயிட்டே இருக்கும். எனக்கு லாஸ்ட் நான் கோயம்புத்தூர் வந்தப்ப 6 இயர்ஸாக எனக்கு அதுதான் வந்து எனக்கு மஞ்சள், மாங்காய், இஞ்சி, சேனக்கிழங்கெல்லாம் நான் அதில் தான் வளர்த்துறேன். வேறு எதுவுமே போடுறது கிடையாது. அதில் வெறும் லீஃப் கம்போஸ்ட். நம்புனா நம்புங்க, பட் நான் வெறும் அது மட்டும்தான் போகிறேன். ஸோ நிறைய கம்போஸ்டிங் வாய்ப்பு இருக்குது நம்ம கோயம்புத்தூரில். தயவு செய்து அதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு வந்து ரெடிலி அவைலபிள் வெல்த் இருக்குது, ரா ஆர்கானிக் அவ்வளோ இது இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நம்மளா போய் வந்து உரம் வாங்கி போடுறது அதெல்லாம் அவசியமே கிடையாது. நம்ம கடவுள் நிறைய சொல்லுவாங்க, அந்த அக்ரிகல்ச்சர் இதில் வந்து நம்ம இருக்கிற சுற்றி விட்டு பார்த்தா நமக்கு வேண்டிய பொருளுங்க எல்லாமே இருக்குமாமா, சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே கிடைக்குமாமா அங்கேயே. ஸோ இன்ஃபேக்ட் பிரியா வந்தாங்கன்னா அதை பற்றி நிறைய பேசுவாங்க.
50,000 மரங்கள் வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு 20 ஏக்கரில் வந்து 27,000 மரங்கள் வச்சுருக்கோம். நாட்டு மரங்கள் வச்சுருக்கோம். எல்லாமே நாட்டு மரங்கள். ஒரு 250 வெரைட்டிஸ் நாட்டு மரங்கள் வச்சுருக்கோம். பூச்சிக்குன்னு ஒரு தனி பார்க் பண்ணுறோம். பல்லுயிர் பெருக்கத்தை அதிகப்படுத்துகிற நோக்கத்துக்கும் நாசிக்கணுங்கிற எண்ணத்தோடவும் இந்த மாதிரி மரங்கள் வச்சுட்டு இருக்கோம். அதுபோல் பட்டாம்பூச்சிக்குன்னு தனியாக வந்து தமிழ்நாட்டில் வந்து 330 வகையான பட்டாம்பூச்சிகள் இருக்குது. அதில் கோயம்புத்தூரில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளலூரில் ஒரு பட்டாம்பூச்சிக்கு பார்க் பண்ணியிருக்கோம். அதில் 103 வெரைட்டிஸ் பட்டாம்பூச்சி இருக்குது. 1/3 இங்கேயே இருக்குது, நம்ம இதுலேயே இருக்குது. அதுக்கான பட்டாம்பூச்சிக்கான புக்கு இங்கே இருக்குது. இது வந்து 400 ரூபா மதிப்புள்ள புக்கு 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க தேவைப்படுறவங்க இந்த புக்கு வாங்கிக்கலாம். இதில் குழந்தை.
இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம விதைகளை வந்து எப்படி வந்து பத்திரப்படுத்தி சேகரித்து வைக்கணும் அப்படிங்கிறத அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா விதையை வந்து நம்ம சேகரிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அது வந்து நல்ல முளைப்பு திறனோட இருக்கணும். ஸோ அது வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா அழகாக வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பாங்க. அதையும் கேளுங்க.
திறன் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பழுத்துதுன்னா செடியிலேயே கொஞ்சம் மாசங்கள், ஒரு 15-20 நாள், 3 வாரம் 4 வாரம் விட்டுறலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்தீங்கன்னா போதும். அதே மாதிரி தான் நீங்கள் உங்களுக்கு வந்து ஐடி ரொம்ப முக்கியம். வளர்க்குறது ஒரு பக்கம், திருப்பி அந்த விதையை நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விதையை தனியாக எடுத்து பாதுகாத்து சாம்பல் தூவி வச்சு அதுக்கான ஐடி என்ன, இப்போ சிகப்பு வெண்டை இருக்குது, பருமன் வெண்டை இருக்குது, கஸ்தூரி வெண்டை இருக்குது, என்ன வெண்டைங்கிறத எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி கோயம்புத்தூர் டெரஸ் கார்டனர்ஸ்ல இல்லாதவங்க, நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கை தூக்குங்க.
கேட்டீங்கன்னா நாங்கள் எங்கள் குரூப்ல இருந்து நல்ல கார்டனர்ஸ் ஏற்கனவே ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க அதுக்கான தீர்வு என்ன ஏதுங்கிற விவரம் உங்களுக்கு சொல்லுவாங்கங்க. ஸோ விதைகளை நீங்கள் நல்லபடியாக பெருக்கி அடுத்த வருஷம் இதே மாதிரி எங்களோட மீட்டில் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும். ஏன்னா இப்போ எல்லா பக்கம் கிடைக்கிறது ஹைப்ரிட் கெமிக்கல் போட்ட காய்கறிகள் இதுதான் நம்மளுக்கு வெளியில் கிடைக்குது. இது வந்து கம்ப்ளீட்டாக நாட்டு ரகம், ஆர்கானிக். ஸோ இதை வந்து நாம் வந்து நல்லபடியாக கொண்டு வந்தோம்னா நாளைக்கு நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், நோய் தாக்கம் இல்லாமல் எல்லாரும் வளருவாங்க.
ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா. இவர் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஃபார்ம் இருக்குது, எப்படி எப்படி ஃபில் பண்ணணும், அப்புறமா வந்து நீங்கள் வந்து பொறுமையாக வந்து பேசிக்காமல் அவங்க வந்து சொல்கிறத வந்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அழகாக வந்து இந்த வந்து நிகழ்ச்சி வந்து முடிவடைஞ்சது. ஸோ எல்லாருமே சூப்பர்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி புரிகிற மாதிரி இருந்தது. நாங்களும் வந்து சந்தோஷமாக வந்து விதைகளையும் செடிகளையும் நாற்றுகளையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸையும் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தை தவிர்த்து வேறு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ என்னென்ன நடந்திருக்கிறது என்கிறது புரியுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் இருந்துட்டு போகாதவங்களுக்கும் அச்சச்சோ இது நம்ம கலந்துக்க முடியலை, இனிமேலாவது கலந்துக்க வேண்டும், நெக்ஸ்ட் இயர்லேருந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும், ரொம்ப ரொம்ப பயனுள்ளது அப்படிங்கிற ஒரு ஊக்குதலை கொடுத்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஒரு செல்ஃபி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஈடன் சிஸ்டர்கிட்ட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துருந்தேன் கோயம்புத்தூரில் இருந்துகிட்டே ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள்ட்டையும் ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்து சூப்பராக ஹாப்பியாக அதே மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கூழெல்லாம் தந்து சூப்பராக வந்து கிளம்பிட்டோம். இன்பிட்வீன் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த கூழ் பார்த்தீங்கன்னா கம்பு, கேழ்வரகு, அப்புறமா பைத்தம்பருப்பு போட்டு அழகாக சூப்பராக அதில் மிளகு சீரகம் தட்டி போட்டு சூப்பராக டேஸ்டியாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Be happy, be healthy, be safe and enjoy life. Bye bye.